தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் மழை குறுக்கிட்டாலும் கூட தீபாவளி இறுதிக்கட்ட விற்பனை களை கட்ட தொடங்கியிருக்கிறது. அதுபோல சென்னை தீவுத்திடலில் பட்டாசு விற்பனை தொடர்பான விவரங்களோடு செய்தியாளர் செல்வசூரியன் இணைப்பில் இருக்கிறார். செல்வசூரியன், விற்பனை எப்படி இருக்கிறது, விவரங்கள்?
தீபாவளி என்றாலே அனைவருக்கும் ஞாபகம் வருவது பட்டாசுகள் தான். அப்படி பட்டாசுகளின் விற்பனை என்பது கடந்த ஆண்டுகளாக படிப்படியாக குறைந்து வருவதாகத்தான் நம்மிடம் வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். தற்போது நாம் இருக்கக்கூடிய தீவுத்திடல் பகுதிகளில் 30 கடைகள் அமைத்து இந்த பட்டாசு விற்பனை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த 30 கடைகளை நம்ம போய் விசாரித்ததன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் GST 2.0க்கு பிறகாக பெரிதான அளவில் விலைகளில் ஏதும் மாற்றம் இல்லை. கடந்த ஆண்டு விற்கப்பட்ட விலைகளின் அளவிலேயே இந்த ஆண்டுமே வெடிகள் விற்பனையாகி வருகிறது. இருந்தபோதும் விற்பனை சற்று மந்தமாக இருப்பதாகவும் கடைசியாக வரக்கூடிய தீபாவளிக்கு முந்தைய 3 நாட்களிலேயே விற்பனை அதிக அளவில் இருக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கிறாங்க. தற்போது நாம் பார்க்கலாம், வகை வகையான பல வகை வெடிகள் என்பது விற்பனையாகி வருவதை பார்க்கலாம். நம்மிடம் வியாபாரி ஒருவர் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். சார் சொல்லுங்க, கடந்த ஆண்டுகளுக்கு ஒப்பிடும்போது இந்த ஆண்டு விற்பனை எப்படி இருக்கு?
விற்பனை வந்து இந்த வருஷம் நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏண்டா மழை ஒன்றும் இந்த வருஷம் அவ்வளோ இருக்காது. ஏன்னா எப்பயுமே தீபாவளிக்கு முன்னாடி மழை வரும். ஆனால் அந்த டயத்தில் 3 டேஸ் எப்போ சேல்ஸ் வருதோ அது வருண பகவான் அந்த டயத்தில் வந்து எல்லா வியாபாரிகளும் காப்பாற்றிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி இருந்து நாளைக்கு இருந்து வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
என்னென்ன வெடி புதுசாக வந்திருக்கு சார்?
புதுசாக வந்திருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டங்கள் நிறையா வந்திருக்கு குழந்தைகளுக்கு. இந்த வட்டம் ஹெலிகாப்டர் வந்திருக்கு, கூகுள் கலாட்டான் வந்திருக்கு, அப்புறம் கித்தார் மாதிரி வந்திருக்கு, கேஸில் வந்திருக்கு. இது எல்லாமே நீங்கள் கையில் வச்சே பண்ணலாம். இது வந்து அது மாதிரி கையில் வச்சே பண்ணுற மாதிரி இது கத்தி, அதில் எல்லாமே வந்து இது ஃபயர் பென்சில் மாதிரி தான். அது எல்லாமே வந்து வான வேடிக்கை. இது பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான இந்த வருஷம் வந்து நிறைய புது ஐட்டங்கள் வந்திருக்கு.
நன்றி சார். இப்போ பார்த்தீங்கன்னா விற்பனை என்பது தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த நம்ம பார்க்கலாம், விற்பனை நடந்து வருகிறது. மேம், என்ன மாதிரி வெடி வாங்குறீங்க? கடந்த ஆண்டை விட இப்போ எப்படி இருக்கு? வெடிகளோட விலையெல்லாம் எப்படி இருக்கு?
வெடிக்கிற விலை வந்து கூடி தான் இருக்கு. நாங்கள் மெயினாக வாங்குறது வந்துட்டு எல்லாமே ஷார்ட்ஸ் மாதிரி, லைக் ரொம்ப சவுண்ட் இல்லாமல் கொஞ்சம் இதுவாக வாங்குறோம். ஸ்மோக் ஃப்ரீயாக கொஞ்சம் இருக்கிற மாதிரி வாங்கிட்டு இருக்கோம்.
விலையெல்லாம் எப்படி இருக்கு?
விலை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸாக தான் இருக்குது. பட் இங்கே நல்ல டிஸ்கவுண்ட் தராங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் பண்ணோம். இங்கே இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் நல்லாவும் ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க. நம்மளுக்கு நிறைய புதுசு புதுசாக வந்திருக்கிறத அதை நம்மளுக்கு எக்ஸ்பிளைனும் பண்ணுறாங்க. ஸோ ஈஸியாக இருக்குது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும், அதை பற்றி அந்த மாடல் பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது.
வெடியோடு விலை இந்த ஆண்டு பெரிய அளவில் மாற்றம் இல்லை என்றாலும் குறைந்த அளவு சற்று உயர்ந்திருக்கிறது. இருந்தபோதும் வியாபாரம் என்பது சற்று சூடுபிடிக்க தொடங்கியிருப்பதாகவும் கடைசியாக வரக்கூடிய அந்த 3 நாட்களில் தான் வியாபாரம் தீவிரமாக இருக்கும் என வியாபாரிகள் நம்மிடம் தெரிவிக்கிறார்கள் என்றார்.
நிச்சயமாக இந்த ஆண்டு குழந்தைகளை கவரக்கூடிய வகையில் ஃபேன்சி ரக பட்டாசுகள்லாம் நிறைய வந்திருக்கு அப்படின்ற தகவலை சொல்லியிருக்கீங்க. இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி செல்வசூரியன்.